சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது. இன்னைக்கான எபிசோட் தரமா போச்சு அப்படின்னு சொல்ல வரலாம் அப்படின்னு நினைச்சா கூட அப்படி ஒன்றும் தரமா போகாத மாதிரி தான் வந்து இருந்தது. என்ன நடந்த ரெண்டே ரெண்டு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எம்ஜே எவிக்ட் ஆகி வெளியே போனது, இன்னொன்று ஆதிரை எவிக்ட் ஆகி வெளியே போனது. எபிசோடுக்குள்ளர போனா, சார் எங்க அக்காவுக்கு பர்த்டே சார், சார் என்னுடைய ஒய்ஃபுக்கு பர்த்டே சார், சார் எங்க அம்மாவுக்கு பர்த்டே சார், சார் எங்க தம்பிக்கு பர்த்டே சார் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் பர்த்டே கொண்டாடுறதை பத்தி சொல்றதுக்கும் அண்ட் விஷ் பண்றதுக்கு மட்டுமே விஜய் சேதுபதி அவர்களை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து இருந்தது. அதை பார்க்கும்போது யோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு இல்லப்பா, ஆனா நிறைய பேருக்கு வந்து இருந்திருக்கும். ஏன்னா விஜய் சேதுபதி வந்து பெரிய லெஜெண்டு. ஸோ கண்டிப்பா அவங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து கிடைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் அந்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் கிட்ட வந்து சொல்றது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவரும் முகம் சுளிக்காம அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் வந்து சொல்லுவாப்ல. அது வந்து எனக்கு விஜய் சேதுபதி கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அண்ட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு எபிசோட்ல நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதிரை அவர்கள் எவிக்டாய் வெளியே போகும்போது பார்வதி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பவர், அந்த ப்ரீசியஸான ஒரு விஷயம், அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை தூக்கி பார்வதி அவர்களுக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அப்படி வந்து கொடுக்கும்போது பார்வதியோட எமோஷன் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள எத்தனையோ பேரை நம்பி நான் வந்து மோசம் போயிருக்கேன், ஒவ்வொரு தடவையும் எத்தனையோ தடவை என்னை வந்து மோசம் பண்ணது மட்டும் இல்லாம நாசம் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது ஆதிரை எவிக்டாகி வெளியே போறாங்க அப்படின்னு சொல்லும் போது நான் சிரிச்சேன். ஆனா அந்த ஆதிரை எனக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பவரை கொடுத்து எங்க அம்மாவை அந்த வீட்டுக்குள்ள ஸ்டே பண்ண வைக்கிறதுக்கான ஒரு ப்ரீசியஸான ஒரு ஆஃபரை எனக்கு வந்து கொடுத்துட்டு போனதை வந்து என்னால வந்து அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லி கோடான கோடி நன்மைகளையும் நன்றிகளையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதிரைக்கு வந்து சொல்லியிருக்காங்க நம்மளுடைய பார்வதி அவர்கள். சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சாண்ட்ராவுடைய மேட்ரை வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் போது, ஏமா சாண்ட்ரா நீ வந்து பாத்தீங்கன்னா தப்பு தப்பா புரிஞ்சுக்கிற, அவங்க பாடினது என்னமோ பாப்பா பாட்டு தான், சும்மா ஜானி ஜானி எஸ் பாப்பா அப்படின்ற லெவலுக்கு தான் வந்து பாடிட்டு இருந்தாங்க. நீங்க என்னமோ உங்களையே டார்கெட் பண்ணி பேசுற மாதிரி, உங்களையே டார்கெட் பண்ணி எல்லாத்தையும் பண்ற மாதிரி வந்து யோசிக்கிறீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அதுக்கப்புறம் சாரி கேட்க வைக்கிறாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி. அது ரொம்ப அழகா இருந்தது. அதுக்கப்புறம் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த விக்ரம ஒரு கேள்வியாவது வந்து கேட்பாப்புல அக்ரஸிவா விளையாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா, ஒருவேளை நான் பார்க்காம விட்டுட்டேனா அப்படின்றது எனக்கு வந்து புரியல. ஆனா அப்படிப்பட்ட எந்த கேள்வியுமே வராத மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. மக்களை, நீங்க அந்த மாதிரி ஏதாவது கேள்விகள் வந்து எழுப்புனதை பார்த்தீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்னைக்கான எபிசோட் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன் தான் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்பதான் நாங்கள் அப்டேட் பண்ற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக்கான எதிர்பார்க்கிறோம். நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பா ஒரு வருத்தம் இருக்கும், இத்தனை நாட்கள் வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன், திடீர்னு நான் முகத்தை காட்டுறேன், பார்க்கறதுக்கே சகிக்கல அப்படின்னு கூட நீங்க சத்தியமா யோசிக்கலாம். ஏன்னா அப்படிதான் வந்து இருக்கும். ஏன்னா வேற வழி இல்லை, நாங்க முகத்தை காட்டதான் வந்து வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டதுனால சாரி ஃபார் it. So அதனால இன்னைக்கு வந்து நான் கண்டினியூ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜேஎஸ் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து எல்லாருக்கும் வந்து ஹாப்பி பர்த்டே வந்து சொல்றாப்ல. ஃபர்ஸ்ட் வந்து கானா வினோத்துடைய ஒய்ஃப் வந்து பர்த்டே சொல்றாப்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமித்தோடைய அம்மாவுக்கு வந்து பர்த்டே விஷஸ் வந்து சொல்றாங்க. அண்ட் எஃப்ஜி அவர்களுடைய அக்காவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே விஷஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டாங்க. ஸோ அதில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பாராட்டுகள் வந்து தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக விக்கல்ஸ் விக்ரம் மற்றும் நம்மளுடைய அரோரா அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. எதுக்காக தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் நான் ஸ்டாப்பாக ஆடிக்கொண்டே இருந்தீங்க இல்லையா, ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஒரு பாராட்டை வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம். ஒரு பெரிய பூசணிக்காய் வாங்கி உங்களுக்கு வந்து உங்களுக்கு சுத்தி போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா ஒரு பெரிய பூசணிக்காய் வாங்கி வைக்கிறேன், வெளியில வாங்க தலையில போட்டு உடைக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. என்ன விஜய் சேதுபதி என்ன என்னென்ன இதெல்லாம் அப்படிங்கிற கேட்கிற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா அவரு பயங்கரமா கலாய்க்கிறாப்புல. என்ன டேய் அவரு என்னென்னமோ பண்றாப்புல, அதுவும் என்ன கட்டம் கட்டி காட்டுறாப்புல, சிம்பு மாதிரி கமல் சார் மாதிரி என்னென்னமோ பண்றாங்க, இதை கூட அவட கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதியே ஃபீல் பண்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க பண்ணி வச்சிருக்காங்க சாங்கை வந்து கண்டுபிடிக்காம. சரி, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா திவ்யா கணேஷ் மற்றும் அமித் அவர்களை வந்து எழுப்பி நிப்பாட்டுறாப்புல. ஏமா என்னம்மா பாட்டு அது, என்ன பாட்டு அப்படின்னு கேட்கும்போது அப்போ நம்மளுடைய திவ்யா சொல்றாங்க, சார் அது என்ன பாட்டுன்னு கூட எனக்கு பெருசா வந்து தெரியல சார் அப்படின்னு சொல்லுவாரு. ஏமா அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, இங்க ஒரு ஆளுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு வருத்தம் இருக்கு. அந்த வருத்தம் யாருக்கு தெரியுமா இருக்கு? வினோத்துக்கு. நீங்க வந்து அந்த சாங்கை வந்து கண்டுபிடிக்காதோ இல்லை நீங்க ஆடாதோ கூட பிரச்சனை இல்லை, ஆனா அமித் அவர்கள் உங்களை வந்து அடிக்கிற கை அணைக்குமா அப்படின்ற போதெல்லாம் கட்டி கட்டி பிடிச்சாருல, உங்களை கட்டி பிடிச்சது தான் பயங்கர வருத்தம் ஆயிட்டாப்புல நம்ம வினோத் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கலாய்ச்சி தள்ளிருப்பாப்புல. ஸோ அதுக்கடுத்தா பாரு மற்றும் கமருதீன் அவரை எழுப்பி நிப்பாட்டி வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. அண்ட் ஆதிரை மற்றும் கனி, என்னங்க என்ன இதெல்லாம் கடல்ல வந்து ஜோசியம் பாக்குற மாதிரி அப்படியே பட்டு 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 பட்டுன்னு வந்து கிளி ஜோசியம் பார்ப்பாங்களே, அந்த மாதிரி சீட்டை வந்து எடுத்து எடுத்து வந்து கொடுக்கல, அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பாட்டையும் பட்டு பட்டுன்னு வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க, வேற மாதிரி போங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லி உட்கார வைக்கிறாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி. அப்புறம் டைரக்டா சாண்ட்ரா அவர்களை எழுப்பி நிப்பாட்டுறாப்புல. எழுப்பி நிப்பாட்டிட்டு வந்து அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாப்புல. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாண்ட்ரா நீங்க வந்து ஆக்சுவலா கனி பாடினதை வந்து தப்பா வந்து நினைச்சு வச்சுட்டு இருக்கீங்க, அவங்க பாடினது வந்து பாப்பா பாட்டு, ஓகேவா, அந்த ஜானி ஜானி எஸ் பாப்பா, உருளைக்கிழங்கு சல்லக்குட்டி, இந்த மாதிரி பாட்டை தான் வந்து பாடினாங்க. ஆனா நீங்க அதை வந்து புரிஞ்சுக்கிட்ட விதம் வந்து வேற மாதிரி வந்து மாறிடுச்சு. ஸோ அதனால வந்து கனி மேல நீங்க பழிய போட ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ இப்படி ஒரு நார்மலான விஷயத்த நீங்க அவங்கள டார்கெட் பண்ணி வந்து சொல்லும் போது கண்டிப்பா வந்து அங்க டேமேஜ் ஆக போறது அவங்களுடைய பேர் கிடையாது, உங்களுடைய பேர் தான். ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து நிதானமா யோசிச்சு ஒரு சாரி மட்டும் கேட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது சாண்ட்ரா அமைதியாவே வந்திருக்காங்க.
திரும்பி வந்து சொல்றாப்புல விஜய் சேதுபதி, இல்லைங்க நான் சொல்றதை சொல்லிட்டேன், இப்ப நீங்க சொல்ல வேண்டியது நீங்க தான், சாரி சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சாரி சொல்லிடுங்க அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி சொல்லும் போதும் அமைதியாவே வந்து இருக்காங்க. சரி ஓகே அமைதியாவே இருக்காங்க. அப்புறமா ஒரு விளம்பரத்தை போட்டானுங்க. சரி அமைதியா இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் போது அப்ப சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்றாங்க, இல்ல சார் எனக்கு அந்த இடத்துல அப்படிதான் சார் தோணுச்சு, அவங்க வந்து பார்வதி கிட்ட கூட வந்து அம்மா இந்த மாதிரிலாம் ஒரு கான்செப்ட் அப்படின்னு சொல்லி வந்து பேசிட்டு இருக்கும் பொழுது எனக்கு வந்து என்ன டார்கெட் பண்ணி பேசுறாங்க, என்னோட குழந்தைகளை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சார் எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்றாங்க. இல்லம்மா அது அப்படி கிடையாது, யாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்க அவங்களுடைய பர்சனல் லைஃபை வந்து வேல்யூ பண்ணக்கூடிய ஆட்களை தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி ரெண்டு குழந்தைகளுக்கு வந்து அம்மாவா இருக்கீங்களோ அதே போலதான் கனி அவர்களும் ரெண்டு குழந்தைக்கு வந்து அம்மாவா இருப்பாங்க. ஸோ நீங்க வந்து அப்படி யோசிக்க கூடாது, அவங்களும் அப்படி வந்து பண்ண கிடையாது. ஸோ இது வந்து உங்களுக்கு தான் மிகப்பெரிய அளவில் மோசமான ஒரு விஷயமா வந்து அமையும், மக்கள் பார்க்கும்போது உங்களை தான் தப்பா நினைப்பாங்க, கனியை வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு நல்ல அட்வைஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சாண்ட்ரா அவர்களுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து புரியுது, ஓகே நம்ம பண்ணது தப்பு போல, இதுக்கப்புறம் இந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது, ஸோ இதை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனி கிட்ட வந்து சாரி வந்து கேட்குறாங்க, சாரி கனி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் விஜய் சேதுபதிக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம், அப்பா ஆடா எப்படியோ ஒன்று நம்மளுடைய ஃப்ரெண்டோட ஒய்ஃபை வந்து காப்பாத்திட்டோம், இப்பயாச்சும் இந்த மரமண்டிக்கு வந்து புரிஞ்சிச்சு அப்படின்ற லெவலுக்கு வந்துருந்தது. ஆக்சுவலா நீங்க யோசிச்சு பாருங்க மக்களே, எந்த விதத்திலையும் சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சம்பந்தம் இருக்கு, அவங்க எங்களை தான் சொன்னாங்க, எங்களுடைய குழந்தைகளை தான் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தப்படுத்தி பேசிய சாண்ட்ரா அவர்கள் சாட்டர்டே சண்டே எபிசோடு அப்படின்னு சொல்லி வரும்போது மட்டும் அவங்களுடைய முகபாவனையே மாறிடுது, அண்ட் பேசக்கூடிய திறமைகளும் மாறிடுது, அண்ட் திறனும் வந்து பாத்தீங்கன்னா மாறிடுது. ஸோ அதை பார்க்கும்போது தான் மக்களுக்கே வந்து ஒரு மாதிரி வந்து யோசனை வருது, என்ன இவங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே வந்து பண்ணிட்டு இருக்காங்களே, அங்க ஒண்ணு பேசுறாங்க இங்க ஒண்ணு செய்யறாங்க, அங்க ஒண்ணு செய்யறாங்க இங்க ஒண்ணு பேசுறாங்க, இங்க பார்த்தா ரொம்ப வைலண்டா பேசுறாங்க, இங்க வந்தாக்கா ரொம்ப சைலண்டா வந்திருக்காங்க, இங்க பார்த்தாக்கா ரொம்ப சைலண்டா இருக்காங்க, அங்க போனாக்கா பயங்கர வைலண்டா வந்திருக்காங்க, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க, ஆக்ரோஷமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஆனா அதுல நாலு வார்த்தைகள் இவங்களே சேர்த்து சேர்த்து வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பலவிதமான விமர்சனங்கள் வந்து சாண்ட்ரா மேல வந்த வண்ணமே வந்து இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஆக்சுவலா சாண்ட்ரா அவர்களுக்கு அது புரியுதா இல்ல புரியலையா அப்படிங்கிறது சுத்தமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கே வந்து தெரியல. இப்ப கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லிட்டாரே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அவர் வந்து சாரி கேட்ட மாதிரி எனக்கு வந்து தோணுது. நிஜமாவே அவங்க மனமாற சாரி கேட்ட மாதிரி எனக்கு வந்து தோணல. இது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சாரி கேட்டதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் எடுத்துருப்பாப்புல விஜய் சேதுபதி, ஓகேடா அப்பாடா நம்ம சொல்லி புரிய வச்சுட்டோம் சாண்ட்ராவுக்கு, ஸோ நம்ம ஒரு பிரேக்கை போய் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் கிளம்பி போவாப்புல. அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாரி சொல்லுவாங்க கனிக்கிட்ட, சாரி கனி நான் தான் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சாரி அப்படின்றது. அந்த சாரி சொன்ன விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கேஷுவலா வந்து சொல்லியிருப்பாங்க.
ரொம்ப கேஷுவலாக சொல்லியிருப்பாங்க. அது வந்து என்ன சொல்றது, ஒரு எமோஷனலாக கூட வந்து பார்த்தீங்கன்னா சாரி கனி, நான் வந்து எமோஷனலாக நான் அப்படி நினைச்சிட்டேன், ஏன்னா பிரஜன் வந்து எவிக்டே வெளியே போயிட்டாரு, ஸோ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஸோ எல்லாமே என்ன சுற்றி நடக்கிற மாதிரியே வந்து இருக்கு, எல்லாரும் என்ன டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து ஒரு சாரி சொல்ல கிடையாது. சாரி கனி அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லாங்கு, அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஆட்டிடியூட் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கோ அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. ஸோ எனக்கு என்னமோ என்னப்பா இப்போ நான் உங்ககிட்ட தோத்துட்டேனா, சரி போ தோத்துட்டேன், சாரி தானே எடுத்துக்கோ போ அப்படின்னு சொல்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, என்னம்மா இன்னுமாமா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துருந்தது. ஸோ எத்தனை பேர் அப்படி உணர்ந்தீங்க அப்படின்றத மட்டும் சொல்லுங்க. ஏன்னா நம்ம என்னமோ நெகட்டிவா பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஆக்சுவலாவே அந்த சீனை வந்து பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் இருந்தது. ஆக்சுவலா சாண்ட்ரா அவர்கள் ரியலாவே ரியலாவே அவங்க வந்து சாரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நான் அதை வந்து ஒத்துக்கிறேன். அவங்க சாரி கேட்டதுல ஒரு நியாயமான ஒரு விஷயம் இருக்கு, அண்ட் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த கனி வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, ஓகே அப்படின்ற லெவலுக்கு வந்து இருந்தது, ஓகேவா. ஆனா சாண்ட்ரா அவர்கள் வந்து சாரி கேட்டுட்டாங்க, விஜய் சேதுபதி முன்னாடி வந்து சாரி கேட்டாங்க. பட் அந்த பிரேக்குக்கு அப்புறம் அவங்க கேட்ட ஒரு சாரி இருக்குல்ல, அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, கொடுக்காமலையும் கொடுத்தும் ஒரு மாதிரி வந்து ஒரு சாரி கேட்கும்போது தான் எனக்கு வந்து ஒரு டவுட் ஆச்சு, ஏ என்ன பொண்ணு சாரி தானே, சரிப்பா எடுத்துக்கோ போ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. ஸோ அதை பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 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 மாதிரி வந்து இருந்தது. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாரு, அது என்னத்தை பேசுறாரு அப்படின்றது எனக்கு சுத்தமா புரியல. இந்த எடிட்டிங் ரொம்ப கேவலமா வந்திருந்தது இன்னைக்கான எபிசோட். நேத்துக்கு எபிசோடும் அப்படிதான் வந்திருந்தது. அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, கனி சொல்றாங்க, எப்பா எனக்கு ஓகேப்பா, எனக்கு கிளாரிஃபை ஆயிடுச்சு, ஓகேவா, கிளாரிஃபை ஆயிடுச்சு, ஆனா உனக்கு எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப விக்ரம் வந்து சொல்றாப்புல, எதுவா இருந்தாலும் ஓகே தான், இப்ப நான் மட்டும் என்ன பண்ணிட்டு போறேன், நான் பண்ண தப்புக்கு வந்து நான் தான் வந்து பதில் சொல்லணும், நான் தான் ஆன்சரபிள், ஸோ நீங்க வந்து என்னோட விஷயத்துல வந்து தலையிடாதீங்க, உள்ளர வராதீங்க அப்படின்னு சொல்லி கனிக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? அது வந்து சாண்ட்ராவோடைய கனெக்ட் ஆகி இருக்குதா, இல்ல விக்ரம் அவர்கள் வந்து அக்ரெசிவா ஒரு கேம் பிளே பண்ணாரு, ஸோ அதனால வந்து ஏதாவது விஜய் சேதுபதி கேள்வி கேட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டே வந்திருக்கு. நான் ஹாட்ஸ்டார்ல தான் லைவ் வந்து பாக்குறேன். ஸோ எனக்கே தெரியாம ஏதாவது வந்து பிரச்சனைகள் நடந்துருச்சோ, இல்லை வந்து நான் பார்க்காம விட்டுட்டணும் அப்படிங்கிற டவுட் வந்து எனக்கு வந்து இருக்கு. நீங்க பார்த்தீங்களா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஓகேவா. அந்த முக்கியமான ஒரு விஷயத்தையே வந்து பாத்தீங்கன்னா கட் அண்ட் எடிட்ல கொஞ்சம் மாதிரி வந்து குழப்பி வச்சிருப்பானுங்க, சொதப்பி வச்சிருப்பானுங்க. இப்போ ஒண்ணும் இல்லை மக்களே, நீங்க யோசிச்சு பாருங்க, பார்வதியும் திவ்யாவும் வந்திருக்காங்கல்ல நேத்துக்கு எபிசோட்ல, அதுக்கு முன்னாடி நாள் எபிசோட், ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்க. திவ்யா கிட்ட வந்து பார்வதி அவர்கள் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்காக போய் உட்காந்துருப்பாங்க. அப்ப திவ்யா அவர்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுப்பாங்க, பார்வதி வந்து கொடுப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இரு இரு நான் வந்து முதல்ல சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்வதி சொல்லுவாங்க, ஏமா எனக்கு அவ்வளோலாம் டைம் இல்லைம்மா, பொறுமையெல்லாம் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி. என்ன கான்டெக்ட்ல பேசுறாங்கன்னே வந்து பாத்தீங்கன்னா தெரியாது.
என்ன கான்டெக்ட்ல பேசப்பட்டது அப்படிங்கிறதே வந்து சுத்தமாக வந்து புரியாமல் வந்துருந்தது. ஸோ இந்த மாதிரி அந்த எடிட்டிங்ல கொஞ்சம் பிரச்சனை பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. இப்போ விக்ரம் அவர்கள் எதுக்கோ ஒன்றுத்துக்கு ஃபீல் பண்றாப்புல, ஆனால் அது எதுக்கு அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. அது சாண்ட்ராவுடைய விஷயத்துக்காக ஃபீல் பண்றாங்களா, இல்லை அவர் அக்ரெசிவா கேம் பிளே பண்ணி எஃப்ஜே அவர்கள் போட்டு பொழந்து எடுத்தாரு அதுக்காக ஃபீல் பண்றாரா, இல்லை நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் ஏதாவது மோசமான முறையில கேள்வி கேட்டாரா அப்படின்றது சுத்தமாகவே வந்து தெரியல. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்களா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, ஓகேவா? ஸோ அதில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஒரு நல்ல கேள்வி வந்து கேட்கிறாப்புல. அந்த கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க வீட்டிலிருந்து ஆட்கள் வந்து வரப்போறாங்க. கண்டிப்பா இது ஒரு ஈகர்னஸோட இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான். அது ரொம்ப அழகான ஒரு தருணம். நமக்காக இருக்கக்கூடிய ஆட்களுக்காக நம்ம வெயிட் பண்றது, அவங்கள வந்து பார்க்கறது அப்படிங்கிறது எவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ அதனால அவங்கவுங்க வீட்டில இருந்து வரக்கூடிய ஆட்கள் வரும் பொழுது இவங்கெல்லாம் பயப்படுவாங்க, இவங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க, இல்ல மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஆட்கள் யாரு, சந்தோஷப்படக்கூடிய ஆட்கள் யாரு, அண்ட் மகிழ்ச்சியா சாரி பயப்படக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையான ஒரு கேள்வியை வந்து கேட்கிறாப்புல நம்முடைய விஜய் சேதுபதி. அப்போ மோரார்லெஸ் மோரார்லெஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் சொன்னது பயப்படுவாங்க அப்படின்னு சொன்னது வந்து பார்வதி அவர்களை தான். ஏன் அதை அப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வினோத் முதல் கொண்டு, திவ்யா முதல் கொண்டு, சாண்ட்ரா முதல் கொண்டு, ஆதிரை முதல் கொண்டு, சுபிக்ஷா முதல் கொண்டு எல்லாருமே சொன்னது பார்வதி. ஏன் அப்படின்னா அவங்க இந்த வாரம் முழுக்க அழுதுருக்காங்க. இந்த வாரம் முழுக்க வந்து ஒரு பயத்திலே வந்துருந்துருக்காங்க. எங்க அம்மா வந்தா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, எங்க அம்மா வந்தா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, எங்க அம்மா வந்தா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, கமருதனோட மேட்டரை வந்து எப்படி நான் வந்து கிளாரிஃபை பண்றதுன்னு எனக்கு வந்து தெரியல, இருபத்தி நாலு மணி நேரம் எங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எங்க அம்மா வந்து சமாதானப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபீலிங்ஸும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அழுகவும் செய்யறாங்க. திடீர்னு காலைல பார்த்தாலே அழுகுறாங்க, மதியத்துல பார்த்தாலே அழுகுறாங்க, நைட்ல பார்த்தாலே அழுகுறாங்க. பார்வதியாடா இது அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எமோஷன்ஸை வந்து கொட்டி இருப்பாங்க, பயங்கரமா கொட்டி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. அந்த பயம் இருக்கு அப்படின்றதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த ஃபோரம்குள்ளேயே நம்ம எடுத்த இந்த கெட்ட பெயர்களை இங்கே அழிச்சிட்டு போயிடணும் அப்படின்றதுல அவங்க உறுதியா வந்து இருக்காங்க. ஸோ அதன் காரணமாக தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு எங்க அம்மா கிட்ட நான் பேசியே தீரணும், அந்த இருபத்தி நாலு மணி நேரம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஆனா அது கடைசியா நடக்காம வந்து போயிடுச்சு, அது வேற விஷயம். ஆனா அந்த ஒரு விஷயத்த மறுபடியும் ப்ரீசியஸான ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து ஆதிரை அவர்கள் மறுபடியும் பார்வதிக்கு வந்து கொடுத்தாங்க, அது வேற விஷயம். அதை பத்தி கொஞ்சம் லேட்டரா வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பெரும்பான்மையான மக்கள் வந்து சொல்லப்பட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்வதி அவர்களை தான் வந்து சொல்றாங்க. அதுல ஒரு சிலர் வந்து காமெடி பண்ற மாதிரி வந்து சொல்றாங்க. குறிப்பா வந்து சபரிநாதன் சார் எல்லாருக்குமே ப்ரீஸ் டாஸ்க்கு, இவங்களுக்கு மட்டும்தான் வந்து ப்ரீசர்ல போற டாஸ்க்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது செம்ம ஃபன்னா இருந்துச்சு, காமெடியா வந்து இருந்தது. அண்டு அடுத்ததா யாரெல்லாம் டார்கெட் பண்ணாங்க, யாரையே டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப்ஜே அவர்களை வந்து டார்கெட் பண்ணாங்க. அந்த பயம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஏன் அப்படின்னா ஆதிரையோட விஷயத்துல இருந்து அவங்க வந்து மாட்டிக்கிட்டாப்ல. அப்போ ஆதிரையோடைய அம்மாவோ இல்லை ஆதிரையோடைய பேரண்ட்ஸோ உள்ளர வரும் பொழுது கண்டிப்பா வந்து எஃப்ஜேவுக்கு அந்த ஒரு பயம் வந்து இருக்கும், நடுக்கம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்றாங்க. பெரும்பான்மையான மக்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் பாறை வச்சுக்கோங்க, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள். அதுக்கடுத்தா மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஆட்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கனி அவர்கள் வந்து சாண்ட்ராவுடைய பேரை சொல்றாங்க. சாண்ட்ராவுடைய பேரை சொல்றாங்க. என்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல அவங்கள நாங்க ஆரம்பத்துல இருந்து வந்து பார்த்துட்டு இருக்கோம், அவங்களுடைய பிள்ளைகளுக்காக அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்களுடைய பிள்ளைகள் வந்தாங்க அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா வந்து இருப்பாங்க. சாண்ட்ரா அவர்கள் வந்து பிரஜன் போனதுக்கு அப்புறம் ரொம்ப பிரேக் டவுன் வந்து ஆயிட்டாங்க. ஸோ அதனால அவங்க உள்ளர வரும்போது பிரஜனும் அவங்க குழந்தைகளும் உள்ளர வரும்போது பயங்கர ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி கனி அவர்கள் வந்து சொல்றாங்க. ஒரு நல்ல மனசு தானே கனிக்கு. அதுதான் விஜய் சேதுபதி வந்து சொல்றாங்க, பாருங்க கனி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க சாண்ட்ராவை அப்படிங்கிற மாதிரி. ஆனா சாண்ட்ரா அவர்கள் தான் இன்னும் கனியை புரிஞ்சிக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல வராப்ல. அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விகாஸ் விக்ரம் சொல்றாப்ல. அதுக்கடுத்த ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. கனியோட பேரை கூட சில பேர் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை சொல்றாங்க. அதுல பெரும்பான்மையான பேரை வந்து யாரெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா விக்ரம். அது அவருக்கு வந்து சொல்லப்பட்டது என்ன இருந்துச்சு அப்படின்னா, அவங்க ஒய்ஃப்காக அவர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, பிளம் கேக்லாம் வந்து எடுத்து வச்சிருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்த வந்து சொன்னாங்க. அதே போல அமித் அவர்களை நிறைய பேர் வந்து சொன்னாங்க. ஏன்னா அமித் அவர்கள் வந்து அவங்க குழந்தைக்காக அவ்வளோ தூரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சிரரஞ்சனிக்காக வந்து ரொம்ப பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப பேர் ரொம்ப நாட்களாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல வந்தாங்க. ஓகேவா, வாய் கொஞ்சம் குழலுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வினோத் அவர்களை வந்து சொல்றாங்க. ஏன்னா வினோத் அவர்களை வந்து எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரும் வந்து எப்பயுமே அந்த பாக்கியா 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 அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ அதனால அவங்க உள்ளர வரும்போது நாங்கெல்லாம் உள்ளர இருக்கணும், அதை நான் வந்து பார்க்கணும், அவங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத நாங்கள் ஃபீல் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கடுத்து கமருதீன் அவர்களும் வந்து பயப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? ஏன்னா கமருதீன் வந்து பார்வதி கூட ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா காதல்லாம் பண்ணிக்கிட்டு வந்து சுத்திட்டு இருந்தாப்புல. ஸோ அதை தொடர்ந்து இப்போ உள்ளர வந்து பார்வதியோடைய அம்மா வந்து வரும்பொழுது ஸோ அப்போ பார்வதியோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும், பார்வதி உண்மையாவே அந்த காதல் கூட வந்து இருப்பாங்களா, இல்லை கமருதீன் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் வந்து பண்ணுவாங்களா, அதே போல கமருதீன் எப்படி பார்வதியோட அம்மாவை வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழும்பிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பயங்கரமா பயப்படுவாப்புல பார்வதியோட அம்மாவெல்லாம் வந்தாங்க அப்படின்னா கமருதீன் வந்து பயங்கரமா பயப்படுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லா கண்டஸ்டன்ட்டும் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு டாஸ்க் வந்து முடியுது. ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அமித்தையும் கமருதீனையும் சேவ் பண்றாரு ஃபர்ஸ்ட். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்களையும் கனி அவர்களையும் வந்து சேவ் பண்றாங்க. அப்படி சேவ் பண்ணும்போது சாண்ட்ரா கிட்ட சொல்லவே செய்யறாரு. என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏமா இதுக்கப்புறம் நீங்க புரிஞ்சு நடந்துப்பீங்களா, அடுத்த வாரம் கரெக்டா விளையாடுவீங்களா, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சேவ் பண்றாப்புல. ஸோ அதுக்கப்புறம் சபரி அவர்களை சேவ் பண்றாங்க. அதுக்கடுத்து அரோரா அவர்களை வந்து சேவ் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் டான்சர் ஜோன்ல இருக்கிற மாதிரி திவ்யா, பார்வதி, அதுக்கப்புறம் எஃப்ஜே, ஆதிரை இவங்கெல்லாம் வந்து காட்டுறாங்க. ஸோ ஃபைனலாக எஃப்ஜே அவர்கள் வந்து எவிக் பண்ணி வெளியே அனுப்புறாங்க. பட் வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஃப்ஜே அவர்கள் இருக்கார்ல, அந்த மனுஷன் வேற மாதிரி பண்ணிட்டு போயிட்டாப்ல. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே நடந்த விஷயங்கள் கோபம் தாபம் எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாத்தையும் விட்டுருவோம், ஒரு நட்பு ரீதியாக நான் வந்து பழகுவோம் அப்படின்றத சொன்னது மட்டும் இல்லாமல் ஆதிரை கிட்ட நான் உண்மையாவே நேர்மையாவே உங்ககிட்ட நான் பழகுனது எல்லாமே என்னுடைய சொந்த ஃபீலிங்ஸ் தான் அப்படிங்கிறதையும் டைரக்டா சொல்லிக்கிட்டு மண்டிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இவங்க கூடலாம் நான் பழக்கத்துல இருப்பேனான்னு கூட வந்து தெரியல வெளியே இருக்கும் போது, ஓகேவா? ஆனா உன் கூட நான் வந்து கண்டிப்பா பழகி இருப்பேன், எப்ப வேணாலும் நான் ரீச் அவுட் பண்ற அளவுக்கு வந்து இருப்பேன். ஸோ நான் அந்த உறவை வந்து மெயின்டைன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆதிரை நான் வந்து ஏமாத்த கிடையாது, என்னுடைய கேமுக்காக நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி ரியலாகவே சொல்றேன். லிட்ரலா மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு வந்து போனாப்புல எஃப்ஜே அவர்கள். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா எஃப்ஜே அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முரண்பாடுகளில் தான் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாட்டிக்கிட்டே வந்து இருந்தாப்புல. பாரு ஆதிரைக்கு என்னென்ன பண்ணாப்புல, ஆனால் ஆதிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பண்ணும் பொழுது இவர் வந்து ரிஜெக்ட் பண்றாரு, இதெல்லாம் புறக்கணிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் நம்மளே எழுப்புறோம். பட் கடைசியா போகும்போது அதுக்கான விளக்கத்தையும் வந்து கொடுத்துட்டு போகும்போது எஃப்ஜேவும் நல்லவனா மாறிட்டான், ஆதிரையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொண்ணா வந்து மாறிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லி ஆகணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு தருணம். அதுக்கப்புறம் எஃப்ஜே அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது கூட பிக் பாஸ் அவர்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா and you are my boy அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மாதிரி யாருக்கும் பெருசாக சொல்ல மாட்டார் அவர் ஆக்சுவலாக, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி யாருக்குமே வந்து சொல்ல மாட்டார். ஆனால் இவருக்கு வந்து சொல்லி அனுப்புறாப்புல. அப்போ சம்திங் ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள் வந்து பண்ணி, ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியலாகவே வந்து சொல்கிறேன், ரியலாகவே சொல்கிறேன், எஃப்ஜே போனதுல எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. அதுவும் இந்த வாரத்தில் போனது எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா எஃப்ஜே அவர்கள் வந்து விக்ரம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணின தருணத்தில் நீங்க யோசிச்சு பாருங்க, விக்ரமுடைய பிரச்சனையை பத்தி பேசவே கிடையாது, எபிசோட்ல காட்டப்படவே கிடையாது. ஆனா எஃப்ஜே அவர்கள் அந்த விஷயத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கான். அப்போ அடுத்த வாரத்துக்கு அது கண்டினியூ ஆயிருந்திருக்கும், அது எக்ஸ்போஸ் ஆயிருந்திருக்கும், விக்ரமுடைய முகத்திரைகள் இருந்திருந்தால் அது கிழிக்கப்பட்டிருந்திருக்கும், ஓகேவா? ஆனா இப்போ எதுவுமே இல்லாம போயிடுச்சு. எஃப்ஜேவும் எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனையை பத்தி அவங்க அக்ரெசிவா விளையாடுறதை பத்தி அட்ரஸும் பெரு அட்ரஸே பண்ணல, எபிசோட்ல காட்டல, நான் பார்த்த வரைக்கும் காட்டல. நீங்க பாத்தீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க எவிக்டாகி வெளியே போறாங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்றாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள். என்ன அப்படின்னா, ஓகே இப்போ எந்த காரணமும் இல்லாமல் இப்போ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது யாரு, அவங்க எவிக்டாகி வெளியே போகணும் அப்படின்னு நினைச்சா யார் எவிக்டாகி வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது கமருதீன் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரையோட பேரை சொல்றாப்புல. ஆனா அவர் சொன்ன ரீசன் எனக்கு வந்து நிஜமாவே சொல்றேன், கமருதீனை வர வர எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குதுப்பா. பாயிண்ட் வைஸ் நான் சொல்றேன், ஓகேவா? அந்த கேம் அவர் அணுகிற விதம் அண்ட் பாயிண்ட் சொல்ற விதமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்திரிச்சு டக்குன்னு ஆதிரையோட பேரை சொல்றாங்க. சார் நான் ஆதிரையை சொல்றேன், அவங்க வந்த வேலை வந்து முடிஞ்சிருச்சு, ஏன்னா எம்ஜி அவர்கள் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாப்ல, ஸோ அவங்க உள்ளர வந்தது காரணமே அதுதான், பழி வாங்கணும்னு நினைச்சாங்க, அவங்களுக்கு ஜஸ்டிஸ் வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ ஆதிரை உள்ள இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, அவங்க வந்த வேலை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. அது செம்ம பாயிண்ட் அது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அடுத்த காலமே வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் எப்பவுமே அப்படிதான், ஒன்னு எக்ஸ்ட்ரீமா நல்லவனா இருப்பாப்ல, இன்னொன்னு எக்ஸ்ட்ரீமா மோசமான ஒரு ஆளா இருப்பாப்ல. ஸோ அந்த மாதிரிதான் கமருதீன், ஓகேவா? ஸோ இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆதிரையை சொல்லி கரெக்டான ஒரு ரீசனை சொன்னாரா, ரெண்டாவதா திவ்யாவை சொல்லி மோசமான ஒரு ரீசனை வந்து சொல்றாப்ல.
அதாவது இவங்க வந்த வேலை முடிஞ்சுச்சு, இப்போ வரைக்குமே எதுவுமே வந்து அவங்க மாற்றிக்கவே கிடையாது. உள்ளர வந்தவங்கெல்லாம் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. தப்பு தப்பு பண்ணக்கூடிய விஷயங்கள் ஃபிளாஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து சேஞ்ச் பண்ணவே கிடையாது. ஸோ அதன் காரணமாக இவங்க எவிக்ட் ஆனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்லியிருப்பாரு. ஆனால் அதுலேயும் ஒரு பாயிண்ட் நல்லா இருக்கும். அதாவது திவ்யா எவிக்டாகி வெளியே போக மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்டு. ஏன்னா இது தப்பு அப்படின்னு சொல்லும் போது அந்த தப்பை வந்து திருத்திக்கிறதே கிடையாது திவ்யா. அந்த ஒரு விஷயத்தினால எவிக்டாக வெளியே போட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. அது ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட். ஆனால் ராங்கான பர்சனுக்கு வந்து சொல்லிட்டாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக வந்துருந்தது. அதில் தொடர்ந்து எல்லாரும் சாண்ட்ரா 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 அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பிரஜன் அவர்களே வீட்டை வெளியே போயிட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க எமோஷனலாக வேற மாதிரி மாறிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க வந்த வேலைகள்லாம் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி சில ரீசன்ஸ் எல்லாம் சொல்லி சாண்ட்ரா வந்து சொன்னாங்க. But end of the day யாரை எவிக் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை அவர்களை எவிக் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க. அப்படி எவிக் பண்ணும்போது அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து மக்களை தான் குறை சொல்றாங்க. நான் இன்னும் என்னதானா பண்ணணும், இன்னும் எவ்வளோதான் நான் கேம் விளையாடுறது, நான் நல்லா தான் கேம் விளையாடினேன், நல்லா தான் டான்ஸ் ஆடினேன், நல்லா தான் என்டர்டைன் பண்ணேன், எல்லாத்தையும் தான் பண்ணேன், ஆனாலும் என்னை எவிக் பண்ணி வெளியே அனுப்புறீங்களே எப்படி, அப்போ நான் என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிரை வந்து கேள்வி கேட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த கேள்வி எனக்கும் வந்து இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருந்தும் அவங்க எவிக்டாகி வெளியே போகிறாங்க. அது ஏன் அப்படின்னு தான் எனக்கு வந்து தெரியல. ஆனால் ஒன்றுமே பண்ணாத சில பேரெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அது ஏன்றதும் எனக்கு வந்து புரியவே இல்லை. இந்த மக்களை புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது மக்களே அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்றாப்புல ஆதிரை கிட்ட, ஆதிரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ப்ரீசியஸான அந்த சர்ப்ரைஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய வீட்டார் வந்து இந்த வீட்டுக்குள்ளே தங்கலாம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை யாரு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம கமருதீன் கூட இன்டரப்ட் ஆயிருப்பாரு. அது ஏதோ எக்ஸ்பிளனேஷன்லாம் வந்து கொடுக்கறதுக்கு காரணங்களை கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிருப்பாப்ல. ஆனா ஆதிரை வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டுன்னு வந்து பார்வதி கொடுக்குறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சரியான மூமெண்ட் அது. பார்வதிக்கெல்லாம் உள்ள வேற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துருச்சு. ஏன்னா ஆதிரையை வாழ்க்கை முழுக்க அவங்க மறக்கவே மாட்டாங்க. ஆனா ஆதிரையோடைய எண்ணங்கள் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணோமோ அதில் பத்து மடங்கு இல்லை நூறு மடங்கு வந்து அதிகமாகவே பார்வதி வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கா. ஸோ அந்த இருபத்தி நாலு மணி நேரம் அவர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவன் நினைக்கிறா. ஸோ அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்றது மாதிரி அவங்க கொடுத்துட்டாங்க. அது சரியான விஷயம். ரியலாக நான் வந்து அதை எதிர்பார்க்கவே கிடையாது. ஒருவேளை கனி கொடுத்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். கண்டிப்பாக கமருதீன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதான் எனக்கு. ஏன்னா கமருதீனுக்கும் ஆதிரைக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது, ஓகேவா? ஸோ அதனால அவரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். ஆனால் பார்வதி கொடுத்ததெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட். ஆனால் எனக்கு என்னன்னா பார்வதிக்கு அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கொடுத்துட்டு போறாங்க ஆதிரை. ஆனால் ஆதிரை எவிக்டட் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து இப்படி நீட்டும் பொழுது விஜய் சேதுபதி அந்த கார்டை நீட்டும் பொழுது பார்வதியோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு அப்படின்றத மட்டும் நீங்க பாருங்க. இன்னைக்கு எபிசோட நீங்க முழுமையா பார்க்கல, இல்ல வந்து சரியா பார்க்கல அப்படின்னா கூட இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நீங்க பாருங்க, பார்வதியோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஆளுக்கெல்லாம் நான் கொடுத்துட்டு போயிருக்கேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஃபீல் பண்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்வதியோட ரியாக்ஷன் வந்து இருந்திருக்கும். பட் அவங்க புரிஞ்சிருப்பாங்க. பார்வதி வந்து மண்டிட்டு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து வாங்கிட்டாங்க.
அண்டு நான் கோடான கோடி நன்றிகள் வந்து நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன், நான் செஞ்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஆதிரை வாழ்க்கை முழுக்க நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத நான் கண்டிப்பாக புரிஞ்சுப்பேன், அதை கரெக்டாக பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் தொடர்ந்து ஆதிரைக்கு ஒரு சரியான சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரையுடைய அம்மா வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரம் தங்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஆசைப்பட்டாங்கல்ல அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. சரி, அங்கே தங்க வைக்க முடியல என்ன, நாங்கள் கூப்பிட்டு வரோம்டா ஸ்டேஜுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு வந்து செம்மையாக வந்து பண்ணாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொன்னாங்கன்னா, என்ன பண்ணுறதுனே எனக்கு வந்து தெரியல, எங்கள் புள்ள வந்து நல்லா தான் கேம் ப்ளே பண்ணுச்சு, இந்த தடவை நல்லா தான் வந்து விளையாடினா, நல்லா என்டர்டெயின் பண்ணா, ஆனால் ஓட்டிங்ஸ் போட மாட்டேங்க, உங்களை புரிஞ்சிக்கவே மாட்ட முடிய மாட்டேங்குதே மக்களே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோடு வந்து முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ குறிப்பாக சொன்னால் இம்பார்ட்டண்டான விஷயங்கள் வந்து இதுதான். ஸோ ரெண்டு பேர் எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. நான் என்னமோ ரெண்டு பேரும் ஜோடியாக தான் எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். ஆனால் அங்கே நடந்த விஷயங்கள் வந்து வேற. ஸோ ஓகே மக்களே, இன்னைக்கான எபிசோடில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இது வரைக்கும் வீடியோ பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல, இருந்தாலும் பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இவ்வளோ நேரம் நான் வந்து பேசியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then, bye from Uday. நன்றி, வணக்கம்.